அம்மா பாண்டி என்ன பண்ணிக்கிருக்க? இடி விழுந்து இந்த முருங்கை மரம் அப்படியே பொழந்து விழுந்துருச்சு. இப்போ லைட்டாக தழுக்குது பாருங்க, எத்தனை கொப்பு உடஞ்சி சுக்கு சுக்காக விழுந்துருச்சு. வாங்க ஓடியா கிளம்புவோம். அம்மாக்குள்ள ஒரு ஊரே சின்ன பசங்க எல்லாம் வலையை போட்டு நேற்று இருந்து ஃபுல்லாக மீன் பிடிச்சிட்டாங்க. அப்படித்தான் தண்ணி நல்லா கலங்கிருச்சு, பசங்க குடிக்க மாட்டாங்க. இந்த இருக்காங்களா? நம்ம வரி குதிரை ரெண்டு நாள் லீவு. காரணம் என்னன்னா அவள் காலில் அந்த நகை வளர்ந்ததுக்கு வெட்டி விட்ருக்கோம். அவள் நல்லா நடக்க மாட்டேன்றா பயவுல. முள் இருந்துச்சு, அதை எடுத்தாச்சு. அந்த காலில் நகை வளர்ந்துக்கிட்டே இருக்குங்க. நம்ம ஸ்கை கப்ப ஸ்கை பாலுக்கு அப்படியே நல்லா வளர்ந்துருக்கு. ஏன் அப்படி தெரியல, நடக்கும்போதே நகை அதிகமாக வளர்ந்துக்கிறது. நம்ம ஸ்கை பாலுக்கு வெட்டி விடணும். இப்போ வெட்டி விட்டா தான் வெயில் காலத்துல நல்லா நடக்கும். ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். வாங்க, நம்ம அன்றைக்கி ரொம்ப ரொம்ப லேட்டாக போச்சு. தலைகே தண்ணியை காலையில் கம்மியாக குடினா கேட்க மாட்டேறது. வீட்லேயும் குடிச்சு கம்மா தண்ணி இங்கே வந்து குடிச்சு போடுறா. நடக்க முடியல பையன் உள்ள, சாயந்தரம் குடிக்க மாட்டேன்றா. என்ன நெத்திப்புட்டே பிள்ளை நான் வந்துருச்சா? இந்த இடத்துல பிள்ளைய வச்சுட்டு கரெக்டாக மோப்பு முடிச்சு கரெக்டாக வரலே. அத்து உன் பிள்ளை எங்கனையா வச்சான்? இங்கனையா இருக்கும் உன் பிள்ளை? அத்து தேடுறா ஒரு பிள்ளை இங்கே தான் இருக்கட்டும். எங்கிட்ட வச்சான் பிள்ளைய? இந்த அங்கனை வச்சுங்க, அந்த அங்கே தான் போவா. கரெக்டாக அங்கே தான் போயிடுவா. பாருங்க பாரு, போய் பாரு. இந்த இடத்துல தான் வச்சான். இங்கே தான் உன் பிள்ளை இருந்துச்சா? மோந்து பார்க்குற அவரு அந்த வாடி கத்துற அவரு. அத்து இங்கே தான் இருக்கா அவன் பிள்ளை? நல்லா வருவா நெத்தி போட்டு நல்லா மோந்து பார்த்துக்கிட்டு மோந்து வா ஓடியா மேய்ச்சல் மேய பாரு, இல்லாட்டி பட்டினியாக போயிடுவேன். பைய உள்ள நம்ம நெத்தி போட்டு திருப்பி இழுத்துக்கு வர்றது, தேர் இழுத்துக்கு வரும் இழுத்துக்கு வரணுங்க. வர மாட்டேன்னு நினச்சேன், எப்படியோ வந்துட்டா பய உள்ள. பிள்ளைய நினச்சிக்கிட்டு சிலதை நின்றுக்கிறோம், கச்சா நின்றுக்கிடுவோம். ஆனால் நம்ம திருப்பி நெத்தி போட்டு பரவாயில்லைங்க, இப்படியே ஓடியாட்டா பய இல்லாட்டி இழுக்கணும். கடப்பாறை போட்டு நிமித்தி தள்ளிக்கு வர மாதிரி இழுத்துக்கு வரணும். என்கிட்ட பசியில் ஓடியாட்டா. நேற்று இந்த பக்கம் சாயந்தரம் தீ யாரோ வச்சு இந்த பழைய புல்லெல்லாம் தீ எரிஞ்சிச்சுங்க. ஆனால் மழை பெய்யிற ஸ்டேஜ் தான், ஸ்டேஜ் அப்படியே புல் திருப்பி முளைச்சிரும். அந்த அளவுக்கு பிடிச்சி போகல. ஏன்னா பச்சை அந்த பக்கம் இது வரைக்கும் அப்படியே ரெண்டுருச்சு, புகையாக வந்துருச்சு. இந்த பக்கம்லாம் புல் என்ன தெரிஞ்சு புது புல் முளைச்சாதாங்கிறது. பழைய புல்லு காட்டுக்கு ரெண்டு வருஷம் புல்லு இதெல்லாம் இப்போ தீ தீ எரிஞ்சு முடிஞ்ச அளவுக்கு இன்னும் அந்த புது புல்லு கண்டிப்பாக முளைக்கும். ஓடு ஓடு ஓடு, பொறுமையாக போ பொறுமையாக போ. எதுக்கு என்ன அவசரம்? அங்கே என்ன நெத்து இருக்காது ஸ்பெஷலாக அதுக்கும் இப்படி ஓடுறீங்க? நம்ம ஸ்கைஃபாலோட கால்லையும் அந்த பின்னங்காலில் பார்த்தீங்கன்னா நகை ரொம்ப வளர்ந்துருக்கும். பார்த்தா தெரியும். இந்த இருக்கா அந்த போதா கால் அப்படியே நகை ஃபுல்லாக வளர்ந்துருச்சுங்க. இவளுக்கும் இவளுக்கு ஒரு நகத்தை வெட்டினா தான். ஆனால் ஒரு நாள் லீவு கொடுத்தா தான் இவளுக்கு கொஞ்சம் கால் ஊ நகத்தை வெட்டினா கால் ஊண்டாது. அந்த கால் கூசிக்கிட்டே இருக்கும், கூச்சமாக இருக்கும். இதோட ரெண்டுக்குச்சு, அவ்வளோதாங்க. இதுக்கு மேலே இப்போ அப்படியே இப்போ பிடிச்சி போகலை. காரணம் புல் இல்லை, இல்லாட்டி பிடிச்சி போயிருக்கும். முடிஞ்சிருச்சு, அப்படித்தான் புல் இருக்காது. நல்ல வேலைங்க புல் இதோட நண்டுக்குச்சு. அங்கிட்டலாம் வடக்கெல்லாம் போச்சு, ஒத்த புல் இருக்காது. அப்படித்தான் சுத்தமாக இங்கே இந்த பட்டாரு கூட கிடைக்காம போயிடும். சீக்கிரம் மழை பெய்யுன்னு பார்த்தா மழையும் பெய்ய மாட்டேங்குதே. தீ எரிஞ்சு கருகுனது நல்லா டேஸ்ட்டாக இருக்குமே. கருகுன வாடகை கடிப்பாங்களே, இந்த இந்த மஞ்சத்துக்குள்ளே விரும்பி விரும்பி கடிப்பாங்க. பாதி அப்படியே பா அனல் பட்டு பாதி இதாக போச்சாங்க. இன்றைக்காவது ஒழுங்காக நின்று மேய்ங்கடா. இந்த சின்ன பசங்களாம் நல்லா நின்று மேய்கிறாங்க. இந்த பெருசெல்லாம் அந்த இழுத்துக்கு அந்த அங்கிட்டு போகுது. என்ன கொட்டாக்குழி கட்டி போதெல்லாம் என்ன விரட்டிக்கிட்டே திருறா. நேற்று அவன் எங்கே பலூன் மகன் அவனுக்கு க வாயில் வீங்கிருந்துச்சுங்க. எங்கள் ஆளக்கானமே அவனை. இந்த முள்ளுக்குள்ளே தாங்க ஏதோ ஒன்று இருக்குங்க. இதில் கொட்டாங்கோழி இருக்கா தேன் குழவியான்னு தெரிலங்க. கடிச்சு பண்ணி பயவுல. நேற்று அவன் படுத்த கிடந்த அந்த இடத்துல ஆடு குட்டி போடுற இடத்துல. இதே நேற்று நம்ம ஒயிட்டு கசிக்கு தானே மூஞ்சி போச்சா. இவனுக்கு பார்க்குறேன், இவனுக்கு வாயில் வீங்கி கிடக்கு. நான் நெத்தி போட்டே நம்ம பிள்ளை நாங்கள் வந்துருச்சா? நேற்று இங்கே தான் குட்டி போட்டியா? கரெக்டாக மோந்து பார்த்துக்கிருக்கேன். இங்கே தான் குட்டி போட்டா. பாத்திரியாத்த நேற்று இந்த கற்று கத்துறா அவளே கத்திட்டா. ஒரு குட்டி சின்ன குட்டி தான் போட்டிருக்கா, அதுவே ரொம்ப கத்த ஆரம்பிச்சிட்டா. இந்த வட்டம் என்னன்னு தெரிலங்க, ஒத்த குட்டி தான் வளர்த்துருக்கா. வளர்ப்பு நல்லா சரியாக வளர்க்காத மாதிரி தெரியும். ஆனால் சின்ன குட்டி தான் போட்டா. ஏன்னா ஒத்த குட்டி போட்டால் பெரிய குட்டி போட்டிருக்கணும், சின்ன குட்டி தான் போட்டிருக்கு. அந்த டயத்தில் மேட்சம் இல்லாமல் போச்சோ என்னன்னு தெரில. ஆனால் இது அவ்வளோ இப்படி போட்டிருக்கா. இப்போல்லாம் இதெல்லாம் கோடையில் மழை வேஞ்சிருக்கணும் இந்த பங்குனி சித்திரைக்கு, அப்போ தான் ஆடுகள் நல்லா தெளிஞ்சு வரும். சுத்தமாக மழையெல்லாம் போச்சு. இப்போல்லாம் ஆடு வெட்டிருக்கா. எங்கிட்ட நம்ம பண்ண மரம்லாம் எப்படி குட்டி போட போகிறான்னு தெரில. வளர்ப்பு வேறு இல்லை, சுத்தமாக புல் இல்லை. என்ன எனக்கு தெரிஞ்சு இவ்வளோ ஒழுங்காக போட்டால் பண்ண மரம்லாம் அடுத்த மாதம் எப்படி போட போகிறான்னு தெரில. சுத்தமாக மேட்ச் இதே டைம் இந்த வைகாசியில் பேஞ்சுன்னா என்ன பேஞ்சு ஆடு தேறுறது ரொம்ப கஷ்டம். நீ அது மழை பெய்தான்னு டவுட்டு தாங்க. இந்த வரேன் மாதிரி நம்ம பலூன் மகன் பலூன் பாண்டே என்னடா இந்த வாயுவில் எவ்வளோ எரிச்சு வீலுக்கு வீக்கு இருந்துச்சு. ஆனால் கத்தாமல் இருந்தியான். முகத்தை பார்க்கும்போது தெரிஞ்சு வீங்கிருச்சு. டெய்லியும் இந்த முள்ளுக்குள்ளே போயிட்டா வராங்க, கடி வச்சுட்டு தான் வராங்க. தொலைகே நான் உனக்கு எடுக்க மாட்டேன் தான், நீ எடுத்துன்னுக்க. கோச்சா உனக்கு வந்துமாடா? இங்கடா எல்லாரும் ஆளுக்கு ஒரு அப்படி செஞ்சுக்கிட்டாங்களடா. இங்கடா கோச்சா சந்திர சந்திர எடுத்து கூடுறா எடுத்து கூடுறா ஓடுற ஓடுறா வர வர கையடிக்காரா வர்றா. அது குட்டியம்மா வா, கிணத்துக்கிட்ட போகாத உனக்கு எத்தனை தடவை சொல்கிறேன். ஏ குட்டியம்மா, ஏ ஆத்தே இன்னொருத்தர் இருக்கிற மைக்கா, ஏ மைக் செட் மாயக்கா, உய் ஏ ஆத்தே. ஏற்கனவே இந்த கல்லெல்லாம் பழைய பாலை தான் இருக்குது. கிமுல கட்டினது ஏசு பிற கம்மலே கட்டினது மாதிரியே இருக்குது. ஏய் அங்கே நிற்கிறான், ஓடு ஓடு, நிற்கக்கூடாது நான் சொல்கிறேன்ல. நீ வந்துட்டாடா டேய் எட்டையாவரத்து மகனே, ஊர்றா டைனோசர் மகனே ஊர்றா. ஏரியா பக்கம் வரக்கூடாதுன்றல, அங்கிட்டே போய் மேய்ங்க. பென் கோயின், ஏ பென் கோயின், இல்லை பென் கோயின் பையன் உள்ள தவிசிற நீயே. இந்த வர்றேன் வரேன் பென் கோயின், ஏய் அத்தை பென் கோயின் எப்படி சிக்க மாட்டேன்ற. அன்னைக்கு ஒரு நாள் தான் பையன் இவ்வளோ மாட்டினான். உள்ளே எதுக்குல இந்நேரம் இங்கிட்டு வந்து நிற்க பட்டா இருக்குல்ல. குட்டியம்மா இங்கிட்டு போ, இங்கிட்டு போனால் ரெண்டு பச்சை நல்லா உள்ள நிழலுக்குள்ள மேய்வ. இங்கிட்டு எதுக்கு காஞ்ச புல்லுக்கு வந்த? காலை எப்படி மடக்கி எப்படி நின்றுருக்க ஸ்டைலில் பையன் உள்ள பிறண்டா விழுந்தா என்ன செய்வ? கிணத்துக்கிட்ட வராத எனக்கு கால் மாட்டிச்சா. ஓடு கம்ம பாட்டி என்ன பண்ணுற நீ? ஏய் கமலில் தண்ணி அடிக்க போகிறடா. ஏ கொம்பு கால் நிற்காத. ஏ ஊரா. அதுவே சின்ன கொம்பு காலாக இருக்குங்க, பெருசாக இருந்தாலும் பரவாயில்ல. இங்கேருந்து இவ்வளோ தூரம் தான் இருக்குது. ஒன்று ஒன்று பெருசு அவ்வளோ தூரம் இருந்தால் அங்கே வரைக்கும் பறித்து வச்சுருப்பாங்க. இது ரொம்ப சின்னதாக இருக்குது. ஏய் வாடா வெளியா, இந்தா ஊர்ரா ஊர்ரா ஊர் பாருங்க. ஆனால் இந்தா சின்ன கொம்பு கால், ஆனால் ஸ்ட்ராங்கு சரியான வெயிட்டாக இருக்குங்க இருக்குதுலே. இங்கேருந்து பார்க்கையில ஆழம் பார்க்க சின்னதாக தெரியும், ஆனால் பெருசுங்க. கமலையில் விட்டு க அப்படியே தண்ணியாக இருந்துச்சு. ரெண்டு ஓட்டை இருக்கா. இதாங்க பழைய கல், கொம்பு கல். வா ஒரு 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 மொசக்குட்டியே டேஞ்சர்ஸ் ஃபெல்லோ. பயம் உள்ள மொசக்குட்டியே அப்படி தாங்க. மொசக்குட்டியை நம்பி ஒரு கூட்டமே வருது. எனக்கு தெரிஞ்சு இவ தான் அடுத்த வழிகாட்டி. நான் மொசக்குட்டியே. ஆனால் என்ன பயவில் கொஞ்சம் இப்போ தான் விவரம் தெரியுது. நான் கூட விவரம்ல நினச்சேன். காது நல்லா கேட்குது, விவரம் நல்லா வருது மொசக்குட்டிக்கு. கச்சா கச்சா நீ எல்லாம் இத்தனை வருஷம் இருக்கியே, என்னைக்காவது முன்னாடி போய் புல் தண்ணி எங்கே இருக்கு கரெக்டாக கண்டுபிடிக்கிறியா? அவள் கண்டுபிடிச்சா நேற்று வந்து அவள் கரெக்டாக கண்டுபிடிக்கிறியா தண்ணி இங்கே இருக்க புல் இருக்குண்டு. நீ என்ன செய்ய? நீ எல்லாம் அந்த தலைமை அமைச்சர் பதவிக்கு வரமாட்டான். நம்ம கச்சாவுக்கு தனியாக இங்கேருந்து வீட்டுக்கு போய் விட்டுட்டு மட்டும் வச்சுக்க, கரெக்டாக வீட்டு பக்கம் வந்து வரமாட்டான். அவளுக்கு பாதை தெரியல. கூட்டத்தோடு வந்தது கூட்டத்தோடு தலையை வளைச்சிக்கே வருவா, தலையை வளைச்சிக்கே போயிடுவா. ஏன்னா நானே ஒரு தடவை விட்டுட்டு வந்தேன், திருப்பி வீட்டுக்கு வர வர தெரில. பயவில் அவார்டுக்கு கம்மாக்குள்ளே சுற்றுறா, எங்கிட்டு போகுதுன்னு தானே தெரில.
எங்கே ஊருக்குள்ளே வந்துட்டு அவள் கரெக்டாக தெருவை பார்த்து வர மாட்டேன்றா. இதுவே ரெண்டு மூணு பெரிய ஆடுலாம் பார்த்தா கரெக்டாக வந்துடும். இவளுக்கு இன்னும் அந்த விவரம் தெரியல. ஆனால் நம்ம நடுத்தரு நண்டு எங்கனா விட்டாலும் ஊருக்குள்ளே எங்கனா விட்டாலும் கரெக்டாக வந்துடுவாங்க. அதில் பயவுள்ள ட்ரைனிங் எடுத்திருக்கு. அதனால தான் நடுத்தரு நண்டுன்னு பேரே வந்திருக்குல்ல. நடுத்தருவில் சம்பவம் பண்ணியிருக்கல நண்டு. நண்டு இங்கேருந்து விட்டுட்டு வந்தால் கரெக்டாக வீட்டுக்கு வந்துடுவாங்க. விட்டுட்டு கண்ணை கட்டி விட்டாலும் திருப்பி கண்ணை க ஊற்று விட்டாலும் நேராக பிடிச்சி ஒரே இப்படி பிடிச்சி கரெக்டாக ஊருக்கு வந்துடுவான். அதில் கெட்டிக்காரி. கரோச்சே கரோச்சே, ஏன் அப்படி ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க கண்மையே? நீ போய் என்னென்னு கேட்க மாட்டியா? அக்காலும் தங்கச்சி சண்டை போடுறாங்க, உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு அக்கா தங்கச்சி என்ன எல்லாம் சண்டையை வேடிக்கை பார்க்குறாங்க. நல்லா சண்டை போடுங்கண்டு. என்ன குட்டியம்மா இப்படி சண்டை போடுறாங்களே, என்ன சொத்து தகராறா? ஆத்தரே தான் ஏற்கனவே கொம்பு உடஞ்சிருக்கு, நெத்தி போட்டு இப்போ தான் வளர்ந்துருக்கு. நண்டே என்ன நண்டே ரெண்டு பேருக்கு என்ன நல்லா தானே மேய்ச்சிக்குது ஐயா, இதுக்கு சண்டை? நெத்தி போட்டு தான் வம்புழுத்துருப்பாங்க நல்லா தெரியும். ஏய் நண்டே, ஏய் நெத்தி போட்டு எதுக்கு முட்டுற? ரெண்டு அக்கா என்ன சொத்து தகராறா? இப்படி இப்படி பிரிச்சிருவோம். ஆளுக்கு பத்து பத்து நகையை போட்டுருவோம், கவலைப்படாங்க விடுங்க. நகை தானே, நகையை பிரித்து போட்டுருவோம். எதுக்கு சண்டை? உங்கள் உங்களை பத்து வருஷம் கைப்பாலே உங்களை விரட்டி விட்டா அப்புறம் எங்க முட்டிக்கிறீங்க ரெண்டு பேரும். போகிறேன் விடு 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 விடு, சொத்து தகராறு ஆளுக்கு பிரிச்சிருவோம், கவலைப்படாங்க. பாரு விட்ட மாட்டேங்குது. ஏய் வந்துட்டு ஈசா வந்து வேலைக்கு விட்றே பாரு, அம்மா முட்டாதம்மா சண்டை போடாதம்மான்னு வந்து வர்றான். ஏய் கொம்பு அடிப்பதுப்பா என்ன பாத்திரம் அடிக்க போகிறேன். ரெண்டு பேரும் மூங்கி குச்சி இருக்கு பாரு, அடி வாங்க போகிறீங்க ரெண்டு பேரும். அடி விட்டா தான் ஆடு மாடு உதவும், வேறு வழியே கிடையாது உங்களை. அடி கொடுத்தா தான். ஓகே ஓகே அடிக்க நிசா சண்டை வேலைக்கு விட்றே பாரு, கூட கூட போயிட்டு அம்மா சண்டை போடாதமான்றா. ஒருத்தி கொம்பு ஓடி போதுங்க. ஐயா அடிக்க கைப்பாலே என்னன்னு கேட்க மாட்டியா? ஒரு ரெண்டு பிள்ளையும் சண்டை போடுறாங்க நண்டு அதுவும் நீ வேணப்பா எங்கிட்டு போயிட்டு போகிறாங்க, என்ன பண்ணுறாளுங்க? இவளுக்கெல்லாம் திருத்த முடியுமா? சண்டை வர இந்த முட்டு முட்டுறாளுங்களே உன் பிள்ளை எல்லாமே கொம்பு ஓடி போப்பு. நண்டே சொன்னா கேளு நண்டே, திருப்பி போகிறா. இப்போ தான் பிரிச்சிருக்கேன். அவார்டு அங்கே தண்ணி நட்டுருக்கா, அவளை அந்த மரத்தில் போடணும். பெரிய சண்டையாக இருக்குமா, உலக சண்டையோட பெரிய சண்டையாக இருக்குது. நெத்திப்பட்டே இந்தா, ஏ நெத்திப்பட்டே, வன்முறையை கையில் எடுக்காத எத்தனை தடவை சொல்கிறது? ஆயுதம்லாம் எதுவுமே தொடக்கூடாது. அகிம்சை வழியில் போராடினா கேட்க மாட்டேன் நீ. நம்ம வரி குதிரை வீட்டில் ஒரு புட்டு கூட கத்தலைங்க. ஆ ஊண்டு எதுவுமே சொல்ல. நேற்று அப்படி கட்டி போட்டு அதை விடல. புல்லை மட்டும் தோட்டத்தில் அந்த சேப்பச்சோளம் வெள்ளைச்சோளம் போட்டு அந்த தட்டை கொஞ்சம் அறுத்து ஒன்றா வச்சுருந்தோம். வேலி மசாலாத்தையும் ஒன்றா ஒரு தட்டில் போட்டு விட்டோம். அவ ஆடுக்கு அந்த இதுலேயே தின்னுட்டு தண்ணியை குடிச்சிட்டு பேசாமல் படுத்திருக்கா. கால் வலி பைப்பில் தாங்க முடியல, மூச்சு பேச்சு விடலை. நீ வாடு போயிட்டு வாங்க, வரேன் தெரியல போகிறேன் தெரியல, பேசாமல் இருக்காங்க. எனக்கு இந்த ஒரு மூணு நாள் கழிச்சு தான் வருவா. கால் நல்லா அவளால் ஊண்ட முடியல வேற. ரொம்ப கால் அந்த சிமெண்ட்டில் பட பட கால் கூச்ச வருது போல். பயவுள்ள மொத்தம் நடக்க மாட்டேன்னு. பாப்பா சீக்கிரம் தேடி வந்துருப்போம். ஏன்னா வந்தால் தான் கொஞ்சம் எங்கிட்டு மேட்சை வந்தால் தாங்க ஆடு தேரும். அக்னி வெயில் அப்படியே சூடு ஏறிக்கிருக்கு, உச்சி வெயில் நல்லா கொளுத்துதுங்க இந்த வட்டம். நேராக போய் தோட்டத்தில் போய் இவங்களை தண்ணி விட்டு அப்படியே மடக்கி போடணும். எவனும் நிற்க மாட்டாங்க. குழு குழுன்னு தண்ணி குடிக்க விட்டாதாங்க அப்படி எவனும் அப்போதான் நிம்மதியாக படுப்பாங்க. இப்படியே கொடுத்துருவா முத்தலகே. ஏ ஆத்தே அடியே முத்தலகே, உன்னை பார்க்கல நானும் இத்தனை நாள் வரைக்கும். முத்தலகே எங்கே இருந்த? நானும் உன்னை பார்க்கல. ஒரு நாக்க நாக்க நீட்டுறா பாம்பு கணக்கா தண்ணி தாக எடுக்குதா? வா போவோம் நட. தண்ணி ஏற்கனவே நடக்க மாட்டாம தண்ணி வர்ற. இந்த பக்கம் வந்து ஒரு வாரம் கிட்ட ஆகுதா?
பயவுள்ள அந்த மரத்துக்கு விட்டா ஓடிடுவாங்க, திட்டு திட்டு தின்னு ஓடுவாங்க. என்னமோ நெத்து நிறையா விழுந்து கிடக்க மாதிரி. இன்னும் மறக்கலாம் பயவுள்ள நீ நெத்து வருது பாரு, ஓட்டத்தை பாரு. ஒன்றும் கிடையாது ரே, நீ எம்பிட்டு ஓடினாலும் ஒரு நெத்தை பார்க்க மாட்டேங்க. கடு கடுக்குன்னு சத்தம் கேட்குது. நெத்து கித்து பழைய நெத்து கிடக்க எதுவும் இந்த கடு கடுக்கு இந்த பெண் கோயின் எதுவும் கண்டுபிடிச்சாடியே ஓடுறா அவர். எதுவும் பழைய நெத்தை பயவுள்ள தின்றாங்க இவ்வளோ இருக்கு போல. இல்லை ஒன்றும் இல்லை, வாங்க எக்கு போட்டுக்கிட்டே இருந்தால் சரியாகாது. அடிக்கிற வெயிலுக்கு இந்த துத்திக்குள்ளே வெந்து தனியாக போப்புது. வெந்து தணிந்தது காடுன்னு மாதிரி ஆகுது. அப்படியே ஏற்கனவே சென்சிட்டிவ் உள்ள இருக்குது. அப்படியே ஹீட்டு ஓவர் ஹீட்டு வரப்போகுதுங்க. அதான் நிற்காம ஓட போகிறாங்க. இந்த நரியும் பெண் கோயினும் இங்கிட்டு எல்லாம் இந்தக்குள்ளே மேய்ச்சிக்கிட்டு அப்படி சுற்றி அப்படி வந்து இங்கிட்டு கத்தி இந்த வராளுக்கு பாரு. ஓடியா அங்கிட்டு வா, ரெண்டும் காது கேட்க மாட்டேங்குது. எங்கிட்ட எங்கிட்டோ போயிட்டு கத்தி ஊரவே சுற்றுறீங்க. ஏன் ஆ நரி காது கேட்குதா? காது கேட்காது. உனக்கு ஒரு செகிட்டு மிஷின் வாங்கணும், அமேசானில் சீக்கிரம் ஆர்டர் போடணும். பெண் குயினே ரெண்டு பேர் தூக்கிட்டு வர இப்படியே இங்கே. ஏய் அத்தை எங்கெங்கே எட்டு போட்டு சுற்றிக்கிங்க, வட்டம் போடுறீங்க எட்டு போடுறீங்க. ஆர்டிஓ ஆஃபீஸில் எனக்கா திருப்பி சுற்றுறா அவர். எங்கே ஆட இப்போ தான் ஆட பார்த்துருக்கீங்க. ரெண்டு எங்கன்னா இடத்துல மேய்வீங்களா? டே பா பா தண்ணி வேணாமா? நீங்களே கிடக்க போகிறீங்களா? நானும் பத்து நிமிஷம் மேலே கத்தி கத்தி தொண்டை தண்ணி ஊற்றி போச்சுங்க. எல்லாம் நிழலுக்குள்ளே ஒரு ரெண்டு டாக்கி இந்த இடத்துல வெயில் அக்னி பவருக்கு வர மாட்டேறாங்க வெளியே. நான் எங்கிட்ட இருந்து அங்கிட்டு சுற்றி அங்கே சுற்றி எல்லாம் இதுக்குள்ளே தான் நிற்கிறாங்க. இந்த முள்ளுக்குள்ளே வர மாட்டேன்றாங்க. வெளியேறி போய் இவங்கள இந்த நல்லா சந்திட்டே வர தின்ன விட்டு ரொம்ப நாள் கழிச்சு இந்த ஏரியாவில் சந்திட்டே இருக்குது. நல்லா குளு குளுன்னு தண்ணியை குடிக்க விட்டாதாங்க அந்த சூடு அமரும். இல்லாட்டும் தாங்காதுங்க. பாருங்க நானே வேர்த்து விருப்பத்து வேறு வெளியே குளித்து விட போகிறேன். அதை மட்டும் தெரிகிறது. நீங்கள் இப்படி சொன்னால் வரமாட்டீங்க. இந்தா தட்டுறேன் இந்தா இந்தா யாருக்கு நெத்து வேணும்? ஓடி ஓடி தா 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 ஓடி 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 தா தா வாரு பாபி வர்றா பாபி வர்றா. ஓடிய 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 பா தா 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 ரெண்டு ஓடியை பிச்சு போட்டால் தான் தெரிட்டு. ஓடிய ஓடிய தா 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 நீ பம்பா இழுத்தா தான் கரெக்டு. ஓடி தா கொடி பாபி இந்தா கொடி ஓடி ஓடி. பேட்டு எங்கடா இருக்க? வாடா பேட்டு தா. ஒரு வழியாக எப்படியோ வெளியே வந்துட்டாங்க. எப்பா வாடா செம்பிராடே எல்லாம் கரெக்டாக இழுத்துக்கு வந்துட்டாங்க. டைனோஸு ஏ கொம்பன் கொம்பன் வாடா ஓடியா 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 வாடா மூலி ஏ வாடா ஏ இவன மகனே ரெண்டு பேரா ரெண்டு பேரேன் வா ஓடியா ஓடியா வந்துட்டாங்கப்பா சாமியில. வாங்க தண்ணியை குடிச்சு அப்புறம் எம்புட்டு மேய்ங்கண்ணா. விடிய விடிய ரெடி குடிய கரடி வா போவோம் தண்ணி குடி போவோம். வெயில் குறைச்ச சோறு பாப்பி வா போமா. என்ன கேமரா மொத்தம் கொடுக்க பாபி பைலட் பாபி இப்படியே வாங்கடா ஏ வாங்கடா போ. போய் போய் கிணத்துக்கிட்ட போக இறங்க இறங்க குடு குடி பொறுமையாக குடி. ஹா தண்ணி குளு குளுன்னு இருக்கு குடிக்க வர சப்பானே தண்ணியாக குடிச்சோன்னே போய் படுக்காமல் வெயில் நின்று இருக்க. நண்டே நீ செஞ்சுட்டியா? போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க போங்க. ஓடு நண்டே ஓடு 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 இன்னொரு ரவுண்டு போய் தண்ணி குடி ஓடு. வா நண்டே ஓடி இருந்தா தண்ணியாக குடி. குடிக்கிற குடிச்சுக்க நான் அவ்வளோதான். சாயந்தரம் ஆறு மணி. வேற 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 போ போகலாம் போ அம்மா குள்ள போ. வேற ஏற ஏற எங்கிட்ட புதறக்குள்ளே போகிறாங்க ஒரு இடுப்பு புதறக்குள்ளே. ஓடு.
நான் அடிக்கிற வெயில் எவ்வளோ வெயில் அடித்தாலும் தண்ணி வகுத்துக்குள்ள குளு குளுன்னு குடிக்க விட்டாச்சுங்க. ரெண்டு தடவை மனசார பசங்களை குடிக்க விட்டேன். என்கிட்ட பரவாயில்ல, இப்பயே கொஞ்சம் வயிறு நல்லா எல்லாம் தண்ணி குடிச்ச மாதிரி இருக்காங்க. இன்னும் என்கிட்ட கொஞ்ச நேரம் ஒரு ஒரு மணி நேரம் மேய்ஞ்சாலே பயவலைக்கு டேங்க் ஃபுல்லாயிரும். அப்படியே சுற்றணும் ஒரு மூணு நேரம். என்ன கருத்தவனை உங்கள் அம்மா கழட்டி விட்டால உன்னை? ஆ கூட்டத்தில் சேர்க்க மாட்டேறது, நான் ஒரு தனியாக திருறாங்க. கத்த மாட்றா, வாடு திருறா. மோனிக்கா கூட தெரிஞ்சுக்கிருக்கா. கம்மா பாட்டி இந்தா இங்கே வர இந்தரா வர, உனக்கு ஆயிருக்குடா, ஒரு நாள் கூட கிட்ட வர மாட்டேன் பயவில். இந்தா கம்மா பாட்டி இந்தா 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 இந்தா. கிறுக்கு காதை கேட்க மாட்டேங்குது. ஒரு நேரம் கேட்குது, ஒரு நேரம் கேட்க மாட்டா. தூக்கி போகிற மாதிரி இந்தா ஆ எடுத்து தின்னுறா. பையன் ஊரில் கூப்பிட்டா வர மாட்டேங்குது, தின்னு அப்படி. சப்பானே இந்தா இங்கே வாடி. இப்போ அதை விட அவனை மிஞ்சி பார்ப்ப சப்பான்லாம். இந்த காய் நல்ல நல்ல காயாக இருக்குது. சப்பான் இந்தா இங்கே வர்றியே, இந்தா இந்தா தூக்கி போகிறேன் பாரு. பையவில் ஏதாவது பார்க்குறாளா? ஆ பார்த்துட்டா பயவில். இன்றைக்கி என்னமோ மேற்க உசிலம்பட்டி ஆண்டிப்பட்டி பக்கம் லைட்டாக குமுறுது. அதாவது மழை இறங்குற மாதிரி இருக்குது. நேற்று நைட்டு ஏழு மணிக்கெலாம் ஃபோர்ஸாக வந்துச்சுங்க. நான் கூட வந்துட்டு நினைக்கிறேன், அதுவும் போச்சு. இன்றைக்கி வருது. வைகாசி மாதத்தில் மழை பெய்ய போகுதுங்க. அப்போ பெஞ்சு என்றைக்கு ஆடு வாடு கொஞ்சம் தேரப்போ தெரில. நிறைய சித்திரை பங்குனியில் பெஞ்சிருக்க வேண்டியது. நல்லா குமுறிக்கு இருக்குது. பார்ப்போம் இன்றைக்கி இந்த மழையாவது வருதான்னு பார்ப்போம். நல்லா ஒரு மாதிரி புளுவாக இருக்குது. ஹா ஹா வா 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 ஓடியா ஓடியா ஓடியா. பண்ணி உள்ளே விழுந்து இதுலேருந்து படுத்து எழுந்துச்சு பிடிச்சி ஓடுதுங்க. குடு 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 குடு. இந்த அதில் ஓடுது, இந்த ஓடுதுங்க. சத்தம் தான் எனக்கு காணாம பார்க்க முடியல. இதுக்குள்ளே தான் போகுது. நம்ம பசங்க வேறு அங்கிட்டு போனால் எங்கிட்டு தெரிச்சு போயிட்டா எல்லாம் தெரில. ஏன் தள்ளி நின்று பண்ணி நிற்கிது. இந்த மாதிரி பார்க்காம இருந்திருக்காங்க அவன் வாட்டுக்கு. எங்கள் டோப்புலேருந்து அடிச்சு ஓடி போச்சு. அதுக்குள்ளே தான் இருந்துச்சு. நம்ம பசங்களை பார்க்காம எங்கே போட்டு மேய்ச்சிக்கிட்டே இருக்காங்க. அது உள்ளே படுத்து கிடக்கு. ஆடு நினச்சி விட்டுருச்சு. கடைசியில் நான் செருப்பு சத்தத்தை கேட்டு புடு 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 அடிச்சு ஓடுது. இந்த பக்கம் தனியாக அங்கிட்டு ஒன்று ஓடுதுங்க. தனித்து ஏகப்பட்டது நிறையா கிடக்குங்க. அது தனியாக தான் இந்த படுத்து கிடக்குங்க. இந்த இருக்கவங்க உள்ளே கிடக்கு. உங்களுக்கு தெரியுமான்னு தெரில, உள்ளே இருக்குங்க. ஆத்தாடி அத்தான் போகுதாங்க உள்ளே போகுதுங்க. ஆத்தாடி பெருசுங்க. ஒவ்வொன்றும் கிட்டத்தட்ட எண்பது கிலோ மேலே இருக்குங்க. இந்த ஓதுங்க ஆத்தாடி எல்லா ஃபேமிலியோடு தெரியுது இங்கே தான். சரி, அதனால் அந்த ஊருக்குள்ளேயே இந்த செகதிக்குள்ளேயே படுத்து படுத்து இங்கனே தெரியுது. எங்கிட்டு போகிறதில்ல. இந்த இப்போ தான் ஒன்றா உள்ளே போகுதுங்க. தனியாக மாட்டினா கைமா தாங்க. சீக்கிரம் பிளானாக மாற்றி அடுத்து அடுத்த டேரக்ஷன் போயிருவோம். ஓடியா இல்லை ரூட்டை மாற்றிக்க. தூ நிஷா சுத்திண்டி பண்ணி பார்த்தியா? நீலாம் பார்க்கலையா? நான் அவன் பார்த்தா மூலி பார்த்தா நீங்களாம் பார்த்து தான் ஓடி போயிருப்பாங்க. இப்போ எங்கே நேரம் வரைக்க? ஆ அம்புட்டு புல்ல தாண்டிட்டு நே ஏங்க வரேன். அம்பு ரெண்டு பேரன் பேத்தி ரெண்டு பேர் வருது. காதை பாரு, காதை ஆடாம சாடா. ஏ ஆத்தே ரெண்டு பேத்தி வாடி ஓடு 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 ஓடு. சூரியன் பத்திருச்சுங்க. ஒரே இருட்டாயிருச்சு. வந்து நல்லா மேய்ங்க, குறையில மேய்ங்க. சூரியன் மாற போகுதுடா. சூரியன்லாம் நல்லா நல்லா வரப்போகுது. அங்கிட்டலாம் மேற்கு நல்லா ஒரே அட்டப்பாக இருக்குங்க. சரி நண்பா, பின்னாடி பார்த்தீங்களா பாருங்க, நல்லா மின்னல் விட்டு வெட்டுக்கு இருக்குது. நல்லா திருமங்கலம் ஸ்டைலில் நல்லா சிட்டிக்குள்ளே நல்லா மழை பெய்யுது. நமக்கு எப்போ வரும்னு தெரில. அதனால் இந்த வீடியோ தொடர்ந்து படிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் போட்டுருக்க, லைக்காக போட்டுருக்க. பாதி பேர் போயிட்டாங்க, நீங்களாம் போலையா? நானே விட்டுட்டேன். இந்த போகிறாங்க இந்த போகிறாங்களா உங்களுக்கு தெரியுதா? கிளம்பிட்டாங்க. நீ வந்தா வரலாட்டி போடா வாத்தியாரே, நான் கிளம்பிட்டாங்க. சரி ரைட் பாப்பா, see you, tata பாய். வா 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 ஓடியா போலுண்ணே. எல்லாம் வந்துட்டாங்களா? உன்னோட வேறு நின்றாங்க. நல்லா அப்புறம் விட்டீங்கன்னா எங்கிட்டு போகிறேன்னு தெரியாது. எங்கிட்ட நாய் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஓட்டம் முடிச்சு ஒரு நேரம் கிளம்பிட்டாங்க. நிற்காமல் போகிறாங்க. யார் கூப்பிட்டு போகிறாங்க? நம்ம மூலி பையன் தான் கூப்பிட்டு வர. மின்னல்லாம் வளர்ச்ச வெட்டி இருக்குது. நல்லா மழை பெய்யுதுங்க.